அம்மா, இன்னைக்கு சமையல் பார்க்கலாமா?
பார்த்துடலாம் வாப்பா.
ம்.
இன்னைக்கு அம்மா சோறு போட்டேன்.
ஓகே.
அருமையான மொச்சக்கொட்டை காரக்குழம்பு வச்சுருக்கேன். அரைச்சி விட்டு ஊற்றிக்கிடலாம்.
ம். ஓகே. மொச்சக்கொட்டை, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இல்லை, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவ்வளோதான்.
ஆ, முருங்கைக்காய். ஆ,
தொட்டுக்கிற சைட் டிஷ் வந்து பைத்தங்காய் பொரியல் செம்மையாக செஞ்சுருக்கோம்.
சூப்பர்.
கருணக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு சேமக்கிழங்கு சேனக்கிழங்கு அது வறுவல்.
ஆ, ஓகே.
ரெண்டு பேருக்கு யாருக்கு என்ன தேவை எடுத்துக்கிறோங்க.
சரி. இது வந்து சால்விக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், இதுதான் இன்னைக்கு namma veetu samayal. இதெல்லாம் எப்படி செஞ்சோன்னு இப்போ பார்த்துடலாமா இல்லைன்னா?
ஓகே.
மொச்சக்கொட்டை குழம்பு செய்ய வந்து மொச்சையை வந்து நல்லா ஊற வச்சுட்டு ஒவ்வொரு நைட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சேன். அதை வந்து 50 கிராம் மொச்சக்கொட்டை இது ஊற வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ குழம்பு அரைச்சி வைக்கலாம். அரைச்சி மசாலா அரைச்சி குழம்பு வைக்கலாம். அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் சைஸில் புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறலாம். 50 கிராம் அளவுக்கு நல்லா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறலாம். அதில் எண்ணெயில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக மணமாக இருக்கும் இந்த மொச்சக்கொட்டை குழம்பு வச்சோம்னா. அது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கியிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் எந்த குழம்புமே நல்லா ருசி கொடுக்கும். பெரிய வெங்காயமும் நல்லா தான் இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கிறோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து வதங்கிடலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். தக்காளியெல்லாம் வதங்கி இருக்கு. இப்போ நம்ம வந்து மசாலா தூள்லாம் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துடலாம். அதோடு கூட மிளகாய்த்தூள் வந்து ரெண்டும் கலந்து குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாம். அப்போ தான் வந்து கருகிராமல் இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறலாம். மசாலாலாம் நல்லா வதங்குற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா காய்கறிலாம் போட்டு இந்த குழம்பு செய்தோம்னாக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், உடம்புக்கு காய்கறி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த பொருளெல்லாம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் நம்ம சேர்க்குற பொருளெல்லாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு 2 பத்தை அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன், பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கட்டும், அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சு எடுத்துக்கிறலாம். அரைக்கிறதுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நம்ம இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம அரைச்ச மசாலா மிக்சி சாருக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி, இது வந்து நல்லெண்ணெய் தான் நல்லது இந்த குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கிறலாம். குழம்பு வைக்கிறோம் இல்லையா, வெந்தயம் தான் ரொம்ப நல்லது. ஸ்மெல்லாம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டுக்கு. அதோட கடுகு சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக ஒரு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதோட ஒரு தக்காளியும் சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். முதலே போட்டால் வந்து ஒரு மாதிரி கறிக்கிற போகுது அப்படின்னு தான் நான் இப்போ போட்டிருக்கேன். 3 கத்திரிக்காவும் முருங்காயும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போவே வாசமாக இருக்குது. அந்த போட்டு வரக்கையிலேயே இன்னும் அந்த மசாலாலாம் சேர்த்தோம்னா இன்னும் பயங்கர வாசமாக இருக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இன்னொரு கிழங்கு, அதுக்கு பேர் வந்து இன்னொன்று சொல்லுவீங்க, சேனக்கிழங்குன்னு சொல்லுவீங்க, அதையும் போட்டுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கிழங்கு எடுத்து கட் பண்ணி உப்புல நல்லா ஊற வச்சு குலுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன், அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு. இதோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு காயெல்லாம் கொஞ்சம் அதில் இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் இறங்கி வேகட்டும். தண்ணி எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் மற்ற மசாலாவை சேர்க்கலாம். இப்போ காய்கள்லாம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்படியே இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசம் போயிடுச்சு, நான் ஏற்கனவே வதக்கியிருக்கிறேன். இன்னும் ஒரு தடவை நல்லா வதக்கிக்கிறோம். இதை கழுவி அப்படியே இந்த தண்ணியும் சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். இந்த காய்களெல்லாம் வேக விடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் அதுக்குள்ளே வெந்துடும். அது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. வறுக்கிறதுக்கு கருணக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் என்னென்ன தேவையோ கொஞ்சம் போட்டு சிம்பிளாக வறுத்து பார்ப்போம்.
சிம்பிளாக வறுத்தாலே டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், எதுவும் நிறையா மாவு அது இதெல்லாம் போடாமல் வறுத்துக்கலாம். இதில் நான் வந்து உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு அலசிட்டேன். அதனால் இந்த மிளகாத்தூளுக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். உப்பும் மிளகாத்தூள் மட்டும்தான். இது சூப்பராக இருக்கும் இப்படி பிசைஞ்சு இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டோம்னா. இந்த இதெல்லாம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு அளவுக்கு வெந்து வந்துருச்சு. காய்கறிலாம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி தண்ணி எடுத்தாச்சு. அதை ஊற்றிக்கிடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். இது கூட லாஸ்ட்டாக தான் நம்மளுடைய மெயின் ஹீரோவை சேர்க்க போகிறோம். அவர் யாருன்னா மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும். இது நல்லா மொச்சையை சேர்த்துடலாம். மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அப்படியே குக்கரோட இந்த இருக்கிற தண்ணியோட சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணி அளவு.
அவ்வளோதான். இது வந்து நம்ம நல்லா வேக வச்சதுனால லாஸ்ட்டாக போடுறோம், இல்லைன்னா முதலே போடலாம். நான் வேக வச்சு தான் எடுக்கணும், தனியாகவே வேக வச்சு எடுத்துக்கிறேன். நான் சூப்பராக மணக்க மணக்க அப்படியே கறிக்குழம்பு ஸ்டைலில் வருது, வாசம்லாம் வாயெல்லாம் ஊறுது, சாப்பிட்றலாம். 2 பச்சை மிளகாய் அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். 2 நிமிஷம் வேக விட்டுருவோம் அந்த காய்ங்களோட. சூப்பராக இருக்கும் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு. நம்ம மொச்சக்கொட்டை காரக்குழம்ப ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையான கறி குழம்பு ஸ்டைல் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்கொட்டை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம நல்லா கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த பக்கம் கருணக்கிழங்கு போட்டுட்டேன், நல்லா ஊற வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம். இது அப்படியே பைத்தங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். எப்படி இருக்கு பாரு, நீள வாக்கில் இல்லை, நல்லா அழகாக பெருசாக கட் பொடி பொடியாக கொஞ்சம் சிறுசாக கட் பண்ணிடலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும் முனையெல்லாம் நல்லா. ஒரு துண்டு இஞ்சி இடித்து எடுத்துக்கிறலாம். பூண்டு ஒரு 5 பல் இடிச்சுக்கிடலாம். கருணக்கிழங்கு வறுத்து முடிச்சுட்டேம்மா, எடுத்துட்டேன்.
சூப்பர்.
வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு வறுத்துக்கலாம் மிளகாயோட. இதை எடுத்து பொடி பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் இடித்து எடுத்துக்கிறணும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா 2 வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். இடித்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். கழுவி க்ளீன் பண்ணி வச்சா காராமணியை சேர்த்துக்கலாம். இதை பைத்தங்கானும் சொல்லலாம், நம்ம காராமணின்னு சொல்லலாம். பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். அப்படியே மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைப்போம். நல்லா வெந்துருச்சு. நம்ம லாஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்ச இந்த வேர்க்கடலை மிளகா பொடியை தூவிக்கிறலாம். அப்படியே ஒரு கிளறு கிளறி அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கிறேங்க. சூப்பரான பைத்தங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா சமையலும் முடிச்சாச்சு. இவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.